Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் இப்போது இந்த வலைதளத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான ஒரு சிறிய ஒரு குறு வீடியோ தான் நாங்கள் இப்பொழுது செய்திருக்கிறோம். முதலாவது நீங்கள் உங்களோட மொபைலில் கூகுள் குரோம் கூகுள் குரோமுக்கு நீங்கள் போகணும். அதில் சென்று The Last Voice message அதற்கு சென்றீர்களானால் இது போல் முதலாவது வரும் ஹோம் பேஜ். இதில் நீங்கள் வந்து கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே போ போகும் பொழுது இந்த டவுன்லோட் ஆப் இன்னும் எங்களுக்கு வந்து இந்த டவுன்லோடு ஆப் ஆனது இன்னும் ரெடி ஆகவில்லை. மிக சீக்கிரத்தில் அது வந்து ரெடி ஆகிடும். ஆனாச்சுனாக்கா நீங்கள் வந்து இந்த டவுன்லோடு அப்படிங்கிறதான பட்டனை கிளிக் பண்ணி இந்த செக் பாக்ஸ் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய தினத்தின் மன்னா அப்படிங்கிறதான டெய்லி ஒவ்வொரு செய்தியை குறித்து வார்த்தையை பைபிளை குறித்ததான ஒரு சிறிய ஒரு ஆடியோவில் வரும். இதை நீங்கள் கேட்டுக்கோங்க. அடுத்ததாக நியூ புக்ஸ், புதிய புத்தகங்களை வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கீழே த நமது தமிழில் தமிழ் நமது தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்படுகின்ற புதிய செய்தி புத்தகங்கள் அப்படிங்கிற ஒரு காரியத்துக்குள்ளே நீங்கள் போகலாம். இதுக்குள்ளே போனீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை எத்தனை பேர் வந்து புத்தகங்களை மொழிபெயர்க்கிறார்கள், மொழிபெயர்த்து எத்தனை புத்தகம் வெளியிட்டிருக்காங்க, அதை குறித்ததான காரியங்கள் இதில் வரும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி எந்தெந்த புத்தகம் மொழிபெயர்ப்பில் இருக்கிறது, எந்தெந்த புத்தகம் எந்தெந்த புத்தகம் வந்து மொழிபெயர்ப்பு முடிஞ்சிருக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எந்தெந்த ஊழியக்காரங்க செய்திருக்காங்க, எந்தெந்த ஊழியத்தின் நிமித்தமாக மொழிபெயர்ப்பு நடக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவதாக நீங்கள் பார்ப்போம்னா பப்ளிஷ்டு புக்ஸ், நீங்கள் நாங்கள் இது வரைக்கும் எங்களுடைய ஊழியத்தின் மூலியமாக வெளியிடப்பட்டதான புத்தகங்கள் அது வர்றதில்ல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷல் புக்ஸ் இதில் வரும். நாங்கள் இப்போ இன்னும் வந்து அப்லோடு கொடுக்காம வைத்திருக்கிறோம். இது சீக்கிரத்தில் எல்லாமே ஆங்கில புத்தகங்களும் தமிழ் புத்தகங்களும் எல்லா புத்தகங்களும் இப்போ வந்து நாங்கள் அதில் அப்லோடு செய்வோம். அதற்கு பிற்பாடு நீங்கள் வந்து ஸ்பெஷல் புக், அதுக்கப்புறம் சாங் புக் இருக்குது, பாடல் புத்தகம். நீங்கள் பாடல் புத்தகத்தை கிளிக் பண்ணிங்கனாக்கா கிட்டத்தட்ட வந்து ப பதிமூணாயிரம் பாடல்கள் நாங்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். எல்லா பாடல்களும் நீங்கள் வந்து இதில் என்ன செய்யலாம்னா இதில் வந்து ஆடியோவோட கேட்கலாம். இதில் அகர வரிசை இதில் இந்த நீங்கள் இந்த இந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க, இந்த ஃபில்டர் நீங்கள் கிளிக் பண்ணாக்கா முதலாவது சர்ச் இந்த சர்ச் பார் இருக்குது. இந்த சர்ச் பார் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்து எந்த பாட்டு தேவைங்கிறதையும் நீங்கள் டைப் பண்ணலாம். உதாரணத்துக்கு எந்தன் கண்மலையானவரே அப்படின்னு ஒரு பாட்டை அடிக்கிறோம் அப்படின்னா அது வந்துடும். எந்தன் கண்மலையானவரே அப்படிங்கிற பாடலை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லை, இதில் ஒரு ஃபில்டர் இருக்கும். இந்த ஃபில்டர் கிளிக் பண்ணிங்கனாக்கா இதில் வந்து அகர வரிசையில் உங்களுக்கு வந்து ஆனாவிலேருந்து நம்ம அகர வரிசையில் ஃபுல்லாக வந்துடும். இப்போ வந்து எனக்கு கா வரிசை தான் தேவைன்னா காவை கிளிக் பண்ணால் காவுக்கு நீங்கள் போயிடலாம். அதுபோல் இந்த சாங் புக் இருக்கும். அடுத்ததாக இந்த ஹோம் பேஜுக்கு வந்துடுவோம். ஹோம் பேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அதாவது மெசேஜ் சர்மன்ஸ், அதாவது மெ பிரசங்க தலைப்புகள், தமிழ் உள்ள உள்ளதான எல்லா மெசேஜ் பிரசங்க தலைப்புகளும் இதில் வந்து ஆடியோவில் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம், அப்புறம் டவுன்லோடு செய்து கொள்ளலாம். எல்லாமே இதில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நாங்கள் இது ஃபுல் பண்ணலை, அது எல்லாத்தையும் சீக்கிரத்தில் அது எல்லாத்தையும் நம்ம முடிச்சிருவோம். அதாவது பிடிஎஃப் நீங்கள் எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஆடியோ டவுன்லோட் பண்ணிக்கலாம், ரேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது போல் இதில் வந்து எல்லாமே வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷில் அதே போல் ஆங்கிலத்திலையும் எல்லா புத்தகங்களையும் நீங்கள் டவுன்லோடு செய்து கொள்ளலாம். அதுக்கானதும் வச்சுருக்கிறோம். ஓகே, இப்போ அடுத்தது முக்கியமாக நமக்கு வந்து அதிகமாக நம்ம பார்க்கறது என்ன, மெசேஜ், தீர்க்கதரிசி செய்தியை வந்து நம்ம படிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம அதிகமாக நம்ம இது பண்ணுவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பைபிள் இதை பாருங்கள். இப்போ ஹோம் பேஜில் இருக்கீங்க. இதில் இந்த மூணு புள்ளி மூணு கோடு வருதுங்களா, இடது பக்கத்தில் மூணு கோடு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு உங்களுக்கு ஒரு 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 பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் home page, Bible, message, C O D, songs, about, கேலரிஸ்ன்னு அப்படி இருக்கும். இப்போ நீங்கள் பைபிள் அப்படின்னாக்கா பைபிள் இங்கே போயிடலாம். நீங்கள் பைபிள் வந்து இங்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நீங்கள் பைபிள் வாசிச்சுக்கலாம். ஆதியாகமம் பதினஞ்சில் இருக்குது. இப்போ மேலே இருக்கு பாருங்க, ஆதியாகமம் பதினஞ்சில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இதில் பைபிள் வாசிச்சுக்கலாம். இல்லை பைபிள் எனக்கு ஆடியோ கேட்கணுன்னாலும் ஆடியோ நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த ஆடியோ கிளிக் பண்ணால் ஆடியோ நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை நாங்கள் வேறு அதிகாரம் நான் வேறு புத்தகத்தை நான் போகிறேங்க அப்படின்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த மூணு புள்ளி வருது இல்லைங்களா, மூணு கோடு லெஃப்ட் சைடில், அந்த மூணு புள்ளி கோடை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் அதோட ஹெட்டிங் வந்துடும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா புத்தகத்தோட தலைப்புகள் இங்கே வந்துடும். எது நீங்கள் கிளிக் செய்து நீங்கள் எந்த ரோமருக்கு போகிறேன் அப்படின்னா ரோமருக்கு போய்க்கலாம். அதில் நீங்கள் ஆடியோ கேட்டுக்கலாம். அடுத்ததாக மெசேஜ் புக்குக்கு வருவோம், நம்முடைய செய்தி புத்தகத்துக்கு. அதே போல் செய்தி புத்தகத்தையும் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், ஐயா இதன் முடிவு அடையாளமாங்கிற செய்தியில் இருக்குது. இது நீங்கள் ஆடியோ கேட்டுக்கலாம். அடுத் அடுத்ததாக நீங்கள் வேறு செய்திக்கு நான் போகிறேன் அப்படின்னாக்கா அதே போல் இங்கே இருக்கிற இந்த மூணு கோடை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா செய்தியோட தலைப்பும் வந்துடும். இப்போதைக்கு எத்தனை செய்தி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஐநூற்றி ஏழு செய்தி நம்ம தமிழில் போட்டிருக்கிறோம். அந்த ஐநூற்றி ஏழு செய்திகள் இதில் வந்துடும். சரிங்களா? நீங்கள் அதை வந்து பார்த்து வாசித்து கொள்ளலாம், ஆடியோ கேட்டுக்கொள்ளலாம். அப்படி இதில் வந்து பிரயோஜனமாக இருக்கும். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னாக்கா சிஓடி. சிஓடிக்கு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா சிஓடியில் கேள்விகள், அதாவது சிஓடினா தெரியும் நமக்கு, சிஓடி புத்தகம் நம்ம போட்டிருக்கிறோம். கேள்விகள் பதில்கள் அடங்கியதான அந்த சிஓடியை வந்து நம்ம வந்து கேட்டகரி வாய்ஸாக பிரிச்சிருக்கிறோம். அதாவது அனைத்து கேள்விகளையும் தனியாக பிரித்து போட்டிருக்கிறோம். இந்த கேள்வியை அனைத்து கேள்வி நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா முதலாவது கேள்வியிலிருந்து மொத்தத்தில் நானூற்றி முப்பத்தி ஒரு கேள்வி வந்து தீர்க்கதரிசிட்ட கேட்டிருக்காங்க. நானூற்றி முப்பத்தி ஓராவது கேள்வி வரைக்கும் இதில் வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் அந்த கேள்வியை தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கிறோம். கேள்வி நீங்கள் இப்போ அந்த தலைப்பு கேள்வி மாத்திரம் தேவன் மனுஷனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தாரா அப்படிங்கிற கேள்வி ஃபஸ்ட்டு. அதை கிளிக் பண்ண உடனே கேள்வியும் வந்துடும், அதில் பதிலும் வந்துடும். அடுத்ததாக அந்த சிஓடிலே பார்த்தீங்கன்னாக்கா எபிரேயர் புத்தகத்தின் கேள்விகள்னு தனியாக பிரித்து போட்டிருக்கிறோம். அப்புறம் கேள்விகளின் தலைப்புகள்னு தனியாக போட்டிருக்கிறோம். அப்படின்னா கேள்விகள் அந்நிய பாஷையை குறித்த கேள்வி தனியாக பிரிச்சிருக்கிறோம், அன்பை குறித்த கேள்வி தனியாக பிரிச்சிருக்கிறோம், ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுதல் அப்படிங்கிறது குறித்ததான ஒரு கேள்வி தனியாக பிரிச்சிருக்கிறோம். இது கேள்விகளின் தலைப்பு கிட்டத்தட்ட ஒரு எண்பது கேட்டகரியாக நாங்கள் அதை பிரிச்சிருக்கிறோம். இது எல்லா கேட்டகரியும் அதில் வந்துடும். அதை நீங்கள் பார்த்து பிரயோஜனப்பட்டுக்கலாம். அதே போல் தான் பழைய ஏற்பாட்டின் கேள்வி, புதிய ஏற்பாட்டின் கேள்வி, முத்திரை மீதான கேள்வி. அடுத்ததாக நம்ம வந்து ஹோம் பேஜுக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம முக்கியமாக எதிர்பார்க்குற அந்த சர்ச். இப்போ நீங்கள் சைட்டுக்கு போன உடனே சர்ச் பண்ணுறது வந்துடும். நீங்கள் தேடு, கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசிங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதே போல் நாம் செய்தியையும் இங்கே தேடலாம். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சர்ச்சுக்கு அந்த நீங்கள் வந்து வெப்சைட்டுக்கு வந்த உடனேயே லெஃப்ட் சைடில் மூணு கோடு வரும், ரைட் சைடில் இந்த சர்ச் ஐக்கான் வரும். இந்த சர்ச் ஐக்கானை தொட்ட உடனே அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கேள்விகளுக்கு வந்துடுவீங்க. இப்போ பாருங்கள், கேள்விக்கு வந்துட்டீங்க. இங்கே என்ன எதை எதை குறித்ததான கே என்ன என் கேள்விக்கு வந்த உடனே உங்களுக்கு வந்து கே அந்த கேள்வி குறித்த ஒரு சர்ச் பாக்ஸு உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். இதில் பைபிளுக்கும் மெசேஜும் ரெண்டுமே அதில் வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம் அட்டன் டயத்தில். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு வார்த்தையை தேடுறேன் பாருங்கள்.
முக்காடு அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் தேடுறேன். நீங்கள் வந்து எதையும் கிளிக் பண்ண வேண்டாம், அது அந்த எழுத்தை தேடின உடனே அது வந்துடும், தானாகவே வந்துடும். வந்துடுச்சு பாருங்கள். முக்காடு, முக்காடை குறித்து பைபிளில் வந்து எத்தனை இடத்துல இருக்குது? எட்டு இடத்துல வருது. செய்தியில் நாற்பத்தொரு இடத்துல வருது, அது வந்துடும். இப்போ பைபிளை தொட்டிங்கனாக்கா பைபிள் செலக்டில் இருக்குது, மெசேஜ் தொட்டிங்கனாக்கா மெசேஜ் செலக்டில் இருக்கும். இது பாருங்கள், ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. அதாவது எத்தனை கேள்வி எத்தனை இடத்துல அது வருதுங்கிறது வந்துடும். இப்போ அடுத்தது என்ன செய்யணும், அதை பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு புத்தகத்தை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், புத்தகத்தை கிளிக் பண்ண உடனே அது அடுத்த ஒரு டேப் ஒன்று ஓப்பன் ஆகி அது உங்களுக்கு இந்த பக்கத்தில் காட்ட ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை ஸ்க்ரோல் பண்ணி படிச்சுக்கலாம். அடுத்தது இப்போ நான் இதுதான் தேவை, இது கிளிக் பண்ணி இதை படிக்கணும், ஃபுல் புக்கு படிக்கணும்னாக்கா அதை நீங்கள் எந்த ப எந்த ஒரு பேராகிராஃபில் இருக்கோ அந்த பேராகிராஃபை கிளிக் பண்ண உடனே அடுத்து கீழே இன்னொரு டேப் ஒன்று ஓப்பன் ஆகும் பாருங்கள். அதை அந்த டேப்பை வந்து நீங்கள் பெருசாக்கி காமிக்கணும் அப்படின்னாக்கா இந்த இந்த லைன் இந்த பாக்ஸ் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதாவது இந்த கேள்வியுடைய அந்த எந்த எந்த புத்தகத்தில் வருதுங்கிறது ஒரு தலைப்பு இருக்கும். அதில் ரெண்டு ஒரு ஐக்கான் இருக்குது. ஒன்று வந்து மைனஸ் ஐக்கான் ஒன்று இருக்கும், அதாவது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாகிறதுக்கு ப்ளஸ் ஐக்கான். நீங்கள் பெருசாகணும் அப்படின்னாக்கா அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணாக்கா அந்த புக்கு மட்டும் ஓப்பன் ஆகிடும். இல்லை எனக்கு குறைக்கணும் அப்படின்னாக்கா அந்த மைனஸுங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கனாக்கா அது மைனஸ் ஆகிடும். இதில் இன்னும் நீங்கள் மேலே உள்ளதை தான் நான் பார்க்கணும், ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா திருப்பி அந்த மைனஸ் ஐக்கானே நீங்கள் திருப்பி கிளிக் பண்ணிங்கனாக்கா என்ன செய்யணாக்கா மேலே உள்ளது வந்துடும், ஃபுல்லாக வந்துடும். அடுத்தது நீங்கள் இதை படிக்கிறோம், படிச்சுட்டு திருப்பி இந்த இதுதான் எனக்கு தேவை, இது பாருங்கள் எனக்கு இதுதான் தேவை அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா திருப்பி அது ஓப்பன் ஆகிடும். இங்கே பாருங்கள், அப்போது அது போல் நீங்கள் வந்து அதை தேடிக்கொள்ளலாம். இது எனக்கு நான் வந்து காப்பி பண்ணி அனுப்பணும் அப்படின்னாக்கா இதை நீங்கள் காப்பி பண்ணால் காப்பி ஆகிடும், காப்பி கேட்கும். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருக்காவது மெசேஜில் இதை ஷேர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயோ அல்லது எதுலையோ நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் இப்போ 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 பார்த்தது இதில் வந்துட்டு மேலும் ஒளிந்து போவதின் முடிவை இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி பார்க்க நோக்கி பாராதபடிக்கு மோசே தன் முகத்தின் மேல் முக்காடு போட்டு கொண்டது போல் நாங்கள் போடுகிறதில்லை அப்படிங்கிறதான அது அதுதான் இப்போ நான் காப்பி பண்ணால் அது வந்துடுச்சு இங்கே. ஸோ அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அது வந்து பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாம், உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளலாம். சாங்கு ப அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு சாங் புக்கு பாடல் புத்தகத்தையும் நீங்கள் வந்து பிரயோஜனப்படுத்திக் கொள்ளலாம். எல்லாத்துக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும். இதை குறித்து வேறு ஏதாவது கருத்து உங்களுக்கு வந்து சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து அதில் இருக்குது, அதில் நீங்கள் சொல்லலாம். இதில் இருக்க பாருங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இது. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து எனக்கு வந்து தகவல் சொல்லலாம், இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்லலாம். அடுத்தது முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கனாக்கா அதாவது என் டைம் சர்ச்சு, நம்ம கடைசி கால சர்ச்சு எங்கெங்கெல்லாம் இருக்குது அதை குறித்த ஒரு அட்ரஸ், சர்ச்சு அட்ரஸ் நாங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து இந்த உங்களுடைய அட்ரஸ் இதில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஊழியக்காரர்கள் தங்கள் சபை விலாசத்தை பதிவிட விரும்பினால் இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்னு இங்கே வருது பாருங்கள். ஆட் சர்ச் அப்படின்னு வருது பாருங்க. அதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், pastors name, church name, mobile number, இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னாக்கா இதில் வந்து நீங்கள் பதிவிடலாம். டிஸ்ட்ரிக்ட்டு, அப்புறம் சிட்டி, எல்லாத்தையும் நீங்கள் வந்து இதில் பதிவிட்டு உங்களுடைய விலாசத்தை நீங்கள் வந்து சப்மிட் எல்லாத்தையும் டைப் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்த உடனே அது சப்மிட் ஆகிடும். ஸோ அப்போ எல்லா ஊழிய விரும்புகிற எல்லா ஊழியக்காரர்களும் உங்களுடைய விலாசத்தை இதில் வந்து உள்ளிடுங்க. இது எல்லாமே அவங்கவுங்க வந்து இது பதிவு பண்ண அட்ரஸ் தான். நீங்களும் வந்து உங்களுடைய விலாசத்தை வந்து உங்களுடைய அட்ரஸை, உங்கள் சர்ச்சு அட்ரஸை இதில் வந்து உள்ளிடுங்க. ஏன்னா நம்ம என் டைம் சர்ச்சு வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, எல்லா இடத்துலையும் இல்லை. அதனால் அதை வந்து தெரியாதவர்களுக்கு தெரியணும். வெளியூருக்கு வேலைக்கு போகிற ஒரு சகோதரர் வந்து அந்த இடத்துல சர்ச்சு இருக்குமானா அங்கே வந்து பார்த்து வரதுக்காக தான் அதை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் இன்னும் வந்து ஏதாவது உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணணும், இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் பிரதர் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு காரியம் இருக்குமானா அதை கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாவது குறைகள் இருக்குமானாலும் எனக்கு சொல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.